ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் புதுக்கவிதைகள் டாப்பிக்காக கவர் பண்ணுற மாதிரி எல்லா கொஷின்ஸும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக புதுக்கவிதைகளின் தோற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதுக்கவிதையானது எதுகை மோனை, சீர்தலை, எந்த கட்டுப்பாடும் இன்றி நம்மளோட கருத்தை வந்து நம்ம அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் புதுக்கவிதை. இந்த புதுக்கவிதைக்கு வேறு என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, வசன கவிதை, யாப்பில்லா கவிதை, இலகு கவிதை, கட்டிலடங்கா கவிதை, உரைப்பா உரை கவிதை. அதாவது இந்த பேர்லாம் எதுக்கு வந்துச்சு அப்படின்னா, எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் இல்லாமல் நம்மளோட கருத்தை வந்து நமக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி ஒரு லைன்லேயோ ரெண்டு லைன்லேயோ ஒரு வேர்ட்லேயோ ரெண்டு வேர்ட்லேயோ டிஸ்கிரைப் பண்ணுறது தான் இந்த புதுக்கவிதை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புதுக்கவிதையின் தாக்கம். ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக வந்துச்சுன்னா அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்ல, அந்த மாதிரி புதுக்கவிதைக்கான தாக்கம் எப்போ வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் வருஷம் வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ், லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் அப்படிங்கிற கவிதை மூலயமா தான் இந்த தாக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அவரோட கவிதைகளை பின்தொடர்ந்து டி எஸ் எலியட் அவர்களும் புது கவிதைகள் நிறைய கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அதில் அவரோட படைப்பான பால் நிலம், த வேஸ்ட் லேண்ட் அப்படிங்கிற புத்தகம் நோபல் பரிசு பெற்றது. என்ன பரிசு பெற்றது? நோபல் பரிசு பெற்ற முதல் புது கவிதை எது அப்படின்னு கேட்டோம்னா த வேஸ்ட் லேண்ட். ஓகேவா? த வேஸ்ட் லேண்ட்ங்கிற புத்தகம் நோபல் பரிசு பெற்றது. இதுதான் வந்துட்டு உலகத்திலே பெரிய தாக்கத்தை கொண்டு வந்துச்சு புதுக்கவிதை. அதுக்கப்புறம் தான் நிறைய நாடுகளில் வந்து புதுக்கவிதை வந்து நம்ம கண்டிப்பாக இயற்றலாம், நம்ம மக்களுக்கு வந்து வே வித்தியாசமான முறையில் நம்ம புதுக்கவிதையை ப்ரெசன்ட் பண்ணலாம், நிறைய வந்து வாசகர்கள் வருவாங்க அப்படின்லாம் நினச்சாங்க. ஃபர்ஸ்ட் எழுதினவர் வால்ட் விட்மேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருடம் புள்ளின் இதழ். அதுக்கப்புறம் அவரோட ரைட்டிங்ஸை க கண்டினியூ பண்ணுற மாதிரி டிஎஸ் எலியட் அவர்களும் அவரோட ரைட்டிங்ஸில் புதுக்கவிதைகளை கொண்டு வந்தார். அவரோட பால் நிலம் என்ற புதுக்கவிதையானது நோபல் பரிசு பெற்றதுனாலேயே இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் புதுக்கவிதையானது பரவியது. இப்போ புதுக்கவிதைகள் பற்றின கேள்வி பதில்கள் பார்ப்போம். தமிழில் புதுக்கவிதையை வித்திட்டவர் பாரதியார் அவர்கள். தமிழ் கவிதைகளில் முதன் முதலாக உலகளாவிய பார்வையை வழங்கியவரும் பாரதியார் தான். பாரதி எழுதிய புதுக்கவிதை டேஷ் என்ற தலைப்பில் வெளியானது, காட்சி என்ற தலைப்பில் வெளியானது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழில் புதுக்கவிதையை வித்திட்டவர் பாரதியார் தான். தமிழ் கவிதைகளில் முதல் முதலில் உலகளாவிய பார்வையை வழங்கியவரும் பாரதியார் தான். இவர் எழுதிய காட்சி என்ற தலைப்பில் தான் இவரோட புதுக்கவிதை அமையப்பட்டது. புதுக்கவிதையின் முன்னோடி மற்றும் பிதாமகன் என அழைக்கப்படுபவர் நா. பிச்சமூர்த்தி அவர்கள். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் வள்ளிக்கண்ணன். புதுக்கவிதையின் இலக்கணம் நூலாசிரியர் தேவீரா என்ற ராஜேந்திரன். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் நூலாசிரியர் வள்ளிக்கண்ணன். புதுக்கவிதை இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் தேவீரா என்ற ராஜேந்திரன். புதுக்கவிதையை உரைப்பா என கூறியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். புதுக்கவிதையை உரை வீச்சு என கூறியவர் சாலை இளந்திரையன். புதுக்கவிதையை சொற்கோலம் என கூறியவர் கண்ணதாசன் அவர்கள். உரைப்பா என கூறியவர் பெருஞ்சித்திரனார். உரை வீச்சு என கூறியவர் சாலை இளந்திரையன். சொற்கோலம் என கூறியவர் கண்ணதாசன் அவர்கள். புதுக்கவிதை வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்த நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா, எழுத்து, காலமோகினி, நடை, வானம்பாடி, கசடதபர. என்னென்ன நூல்கள்? எழுத்து, காலமோகினி, நடை, வானம்பாடி, கசடதபர. சங்க இலக்கியமான கலித்தொகையிலேயே புதுக்கவிதைக்கான விதை இருந்தது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார் அவர்கள். கலித்தொகையில் உள்ள முல்லைக்கலியில் சோழன் நல்லுருத்தினரால் எழுதப்பட்டுள்ளது. மன உணர்வுகளை மிகுதியாக பாடியவர்கள் எழுத்துக்கால கவிஞர்கள். இவங்களை அகநிலை கவிஞர்கள் என்றும் கூறினர். யார் அகநிலை கவிஞர்னு சொன்னாங்க? எழுத்துக்கால கவிஞர்களை அகநிலை கவிஞர்கள்னு கூறினார்கள். சமுதாய உணர்வுகள் மிகுதியாக பாடியவர்களை வானம்பாடி கவிஞர்கள் என்று கூறினர். வானம்பாடி கவிஞர்கள் இவர்களை புறநிலை கவிஞர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். புறநிலை கவிஞர்கள் என்றும் அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னா வானம்பாடி கவிஞர்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது புதுக்கவிதையின் வளர்ச்சி. இந்த புதுக்கவிதையின் வளர்ச்சி என்பது மூணு காலகட்டமாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவதா மணிக்கொடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை. ரெண்டாவதா எழுத்து காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை. மூணாவதா வானம்பாடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிந்திய காலம் ஃபுல்லாக வானம்பாடி காலம். இதில் ஃபர்ஸ்ட்டாக மணிக்கொடி காலத்தில் உள்ள புலவர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். நா பிச்சமூர்த்தி, கு ப ராஜகோபாலன், புதுமை பித்தன், க நா சுப்பிரமணியன், வள்ளிக்கண்ணன். ரெண்டாவதா எழுத்து காலம்ல எஸ் வைத்தீஸ்வரன், தருமு சிவராமு, மணி மற்றும் சி சு செல்லப்பா. வானம்பாடி காலத்தில் உள்ள கவிஞர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா ஈரோடு தமிழன்பன், மு மேத்தா, மீரா, சிற்பி பாலசுப்ரமணியன், வாலி, அப்துல் ரஹ்மான், வைரமுத்து, புவியரசு, நா காமராசன், கங்கை கொண்டான், தமிழ்நாடான், அக்னிபுத்திரன், சக்தி கனல், ரவீந்திரன், ஞானி, ப ஜெயப்பிரகாசம், பிரபஞ்சன், பாலா, கோ ராசாராம் முதலியவர்கள் வானம்பாடி காலத்தில் உள்ள கவிஞர்களாக இருந்தனர். இவர்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye all.